அனைவருக்கும் இனிய உற்சாக வணக்கம். ஆன்மநலம் டெலகிராம் குழு சேனல் வாயிலாக இன்றைய சிறப்பு நிகழ்வு சிவபுராணம். சிவபுராணம் பாடல் பொருள் விளக்கம் அளிக்க நமக்கு வருகிறவர் திரு ஆனந்தராஜ் சார் அவர்கள். அவர்களை ஆன்மநலம் டெலகிராம் குழு அன்பு உள்ளங்கள் அனைவரின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம்.
இனிய காலை வணக்கம். சிவபுராணம் வரிகள் அறுபது அறுபத்தொன்னு. ஆனா சமூக கல்வி அப்படி இல்லை. அவங்க ஒரு புக்கு வச்சிருப்பாங்க, அந்த புக்கை படிச்சு சொல்லுவாங்க. அங்க வர ஐம்பது பேர் அறுபது பேர் ஸ்டூடெண்ட்ஸும் அந்த புக்கை அப்படியே மனப்பாடம் பண்ணணும், இல்ல புரியணும். ஒரு பரீட்சை வைப்பாங்க, அதுல கேள்வி கேட்பாங்க, அதுக்கு பதில் எழுதணும், பாஸ் பண்ணணும், இவ்வளவுதான். இது சமூக கல்வி அமைப்பு. ஆனா ஆன்மீகத்துல அப்படி நீங்க பண்ண முடியாது. நீங்க ஒரு ஆன்மீகம் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, அவரு ஒரு உயிர் இழப்பால் பாதிக்கப்பட்டிருப்பாரு. உங்க ஆன்மீக கல்வி ஒரு பிரயோஜனமும் படாது. வந்திருக்க நபர் ஒரு உயிர் இழப்பால் பாதிக்கப்பட்டிருக்கார், உங்க ஆன்மீகம் எப்படி அவரை சரி பண்ணும்? சரி பண்ண முடியாது. இங்க தனிக்கல்வி வேணும். தனியாக அந்த அபர் நபர்களுடைய நிலையை நீங்க புரிஞ்சிக்க ட்ரை பண்ணணும். ரொம்ப துயரத்துல இப்போ ஒரு ஒரு குழந்தை இறந்து விட்டது வீட்டுல, அவங்களுக்கு எவ்வளவு பெயின் இருக்கும், எவ்வளவு துயரம் இருக்கும். இப்ப நீங்க அவங்க உங்ககிட்ட வராங்கன்னா அவங்ககிட்ட போய் நீங்க அத்வைதம் பேசுவீங்களா? உலகமே பொய், உலகமே மாயை, எல்லாம் கடவுள், இப்படி பாருங்கன்னா அவங்களுக்கு என்ன எரிச்சல் தான் வரும், எந்திரிச்சு போயிடுவாங்க. அப்படி கிடையாது. இது ஆன்மீக கல்வி கிடையாது. அவங்களுடைய வேதனை எங்க அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, எப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றதை பார்த்து அங்கே இருந்து அவங்க மனநிலையை நீங்க உயர்த்தணும். பைத்தியக்காரனா நடிக்கணும், சின்ன குழந்தையா நடிக்கணும், அவங்க சொல்றதெல்லாம் சரின்னு சொல்லணும், எல்லாம் சொல்லணும். சைக்காலஜில ஒரு ரூல் இருக்கு, two plus two equal to four, இது maths. Two plus two equal to three, இது சைக்காலஜி. ஒரு மனநிலை பாதிச்சவர் ரெண்டு ரெண்டு மூணும்பர், நீங்க நோ சொல்லக்கூடாது. ஆமா மூணு தான், யாரு இல்லைன்னா அப்படிதான் சொல்லணும். ஆஹ் தப்பு, நாலு தான் வரும், உனக்கு கணக்கே தெரியல, இப்படி பேசுனீங்கன்னா அவங்க விலகிடுவாங்க. அங்க நீங்க ரெண்டு ரெண்டு மூணு தான் சொல்லணும்.
எப்பவுமே மனரீதியான விஷயங்களை கடந்தது ஆன்மீகம். மனரீதியான விஷயங்களை புரிய வைத்து அதுக்கப்புறம் ரெண்டோ ரெண்டோ நாலு மட்டும் இல்ல, ரெண்டோ ரெண்டுங்கிறதே உன்னோட கற்பனைங்கிறத சொல்லி கொடுக்குற காலமும் வரும். அப்படி ஒரு காலமும் வரும். அது ஆன்மீக படிப்பு. சோ இங்க அதான் சொல்றாரு, ஒரு இப்படி ஒரு ஜீவனாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை இறைவன் குருவாக வந்து எப்படி மாத்துறாராம், தாயில் சிறந்த தயவான தத்துவனே அப்படிங்கிறார். நாயை விட கேவலமாக இருந்த ஒரு ஜீவனை தாயை விட சிறந்த ஒரு வேலை பண்ணி அவர் உயர்த்துறார். அப்படி ஒரு கருணை. தாயில் சிறந்தன்னா அம்மாவை விட தயவான அப்படின்னா கருணை, தயை அப்படின்னா கருணை. அப்படிப்பட்ட ஒரு தத்துவம். தத்துவம்னா கொள்கை அல்லது உண்மை பொருள். ஏன்னா இறைநிலைங்கிறது உண்மை பொருள் தானே. அது அந்த உடலை நான் என்று கருதக்கூடிய அந்த மனதின் இழிவான நிலைகளை சுட்டி காட்டி குரு இப்படிதான், இதான் ஆன்மீக சிலபஸ் இதான். முதல்ல குரு அதான் இண்டிகேட் பண்ணுவார். உன்னுடைய தனி அடையாளம் எப்படி உருவாச்சு, நீ எங்கெங்க கொண்டு உருவாக்குன, இந்த தனி அடையாளம் உனக்குள்ள ஃபார்ம் ஆகிறதுக்கு என்ன காரணம், இதை தான் சுட்டி காட்டுவார் ஃபர்ஸ்ட். முதல் ரண சிகிச்சை அங்கதான் நடக்கணும். அது அதுக்கு ஆணவன் பேர் வச்சாலும் சரி, ஜீவன் பேர் வச்சாலும் சரி, நான் பேரு நானுங்கிற பேர் வச்சாலும் சரி, அந்த உண்மையை ஃபர்ஸ்ட் புரிய வைக்கிறார். உண்மையை புரிய புரிஞ்சுகிட்ட பிறகு அந்த இறைநிலையை அந்த ஜீவன் புரிஞ்சுக்கிறார். அப்ப அவர் தெரிஞ்சுக்கிறார், ஓஹோ இது கற்பனை தான், நான் கற்பனையாக இந்த உலகத்தை படைத்து அதுல சிக்கி சின்ன பண்ணாம போயிருக்கேன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறார். சரி, அங்க நாயை விட கேவலமானவர் அப்படின்னு சொன்னாரு. ஏன்னா நாய் வந்து நெஜத்திலேயே வாந்தி எடுத்து சாப்பிடுது. ஆனா நான் படைச்சிருக்கிற உலகம் நெஜம் கிடையாது, என் கற்பனையால் ஆனது, என் தேவையற்ற எண்ணங்களால் ஆனது. அப்ப இல்லாத உலகத்தை நான் சுவைக்கிறேன். நாயாவது உண்மையிலே ஒரு சாப்பிட்ட உணவை தான் எடுத்து வாந்தி எடுத்து சாப்பிடுது அப்படின்னு பண்ணார். இந்த வரியில தாயை விட உயர்ந்தவன் இறைநிலை, இறைவன் தாயை விட உயர்ந்தவன் அப்படிங்கிறார். இங்கேயும் அப்படி சொல்றாரு. யோசிச்சு பாத்தீங்கன்னா, அம்மா என்ன ஜென்ரலா எல்லா அம்மாக்களும் என்ன நினைப்பாங்கன்னா, இந்த உலகத்தில் உள்ள செல்வங்கள் எல்லாம் என் குழந்தைக்கு கிடைக்கட்டும் சொல்லுவாங்க இல்லையா? பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. ஒரு அம்மா வந்து தன்னோட பிள்ளை வந்து கஷ்டம் இல்லாம என் பிள்ளை வாழறணும், என் பிள்ளைக்கு ஒரு கஷ்டமும் வரக்கூடாது, என் பிள்ளைக்கு எல்லா செல்வமும் இருக்கணும், நிறைய இருக்கணும்னுலாம் இல்லை. நல்ல ஒரு தாயார் வந்து குழந்தைக்கு சாப்பாடு, உணவு, இருக்க இடம், உடுக்க ட்ரெஸ், எதுவும் பற்றாக்குறை வந்துடக்கூடாது, அவனுக்கு தேவையான செல்வங்கள் அவனுக்கு கிடைக்கணும், எந்த செல்வம் செல்வத்துக்காகவும் அவன் வேதனைப்படக்கூடாது அப்படின்னு ஒரு அம்மா விரும்பும். இது தாயோடைய இயல்பு. ஆனால் இறைநிலை தாயை விட உயர்ந்த ஒரு பெட்டிஷன் வச்சிருக்கு, ஒரு நோக்கம் இருக்கு. இறைவன் என்ன சொல்றாரு? அழிவற்ற ஆன்ம நிலை, இறைநிலை அங்க கூட்டு போறாரு. ஏன்னா அம்மா விரும்புற இந்த செல்வங்கள்லாம் அழிஞ்சு போயிடும். ஏன்னா அம்மாவுடைய லெவல் அவ்வளவுதான். நீங்கள் மனநாசம் ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு நீங்க ஒரு சைக்காட்ரிஸ்ட போய் கேட்கக்கூடாது. அவருக்கு தெரியாது, அந்த சப்ஜெக்டுக்கு அந்த பவர் கிடையாது. மனோதத்துவ படிப்புக்கு மனோநாசம் செய்ய தெரியாது. மனதை பகுத்தாய்வு, அகத்தாய்வு, படிநிலைகளை ஏற்படுத்துறது, இதெல்லாம் மனோதத்துவம் செய்யும். ஆனால் மனோநாசம் செய்யாது. இப்ப மருத்துவத்துல கூட சில இருக்கு இல்லையா, சில நோய்களுக்கு மருந்து கிடையாது அலோபதியில் அப்படின்னு இருக்கு. நீங்க அந்த மருத்துவத்துல போய் எனக்கு சரி பண்ணு சரி பண்ணி போனீங்கன்னா அவங்க வெட்டி விட்டுருவாங்க, ஆப்ரேஷன் தான் பண்ணுவாங்க. இப்போ ஒரு கால் எலும்பு முறிஞ்சு போச்சு, நீங்க ஹோமியோபதி மருந்து சாப்பிட்டுட்டு இருக்க கூடாது, இது முட்டாள்தனம். கால் முறிஞ்சு போச்சுன்னா உடனே அலோபதி கிட்ட தான் போகணும். அலோபதி தவிர வேற மருந்துக்கு சரியானது எங்கேயும் கிடையாது. அவங்க தான் கரெக்டா எக்ஸ் ஸ்கேன் எடுத்து அதை கரெக்டா கட்டி அந்த எலும்பை இது பண்ணி பண்ணுவாங்க. நீங்க போய் ஹோமியோபதி, சித்த, ஆயுர்வேதம் சாப்பிட்டுட்டு இருக்க கூடாது, செட் ஆகாது. வேறு சில நோய்களுக்கு அலோபதி செட் ஆகாது, அது ஆல்டர்னேட்டிவ் தெரப்பி போகணும். இப்படி நமக்கு ஒரு புரிதல் வேணும். அப்போ இங்க ஒரு இறைநிலை, ஆன்மா பத்தி தெரிஞ்சுக்கணும், இறைநிலை பத்தி தெரிஞ்சுக்கணும், அதெல்லாம் அழியாத செல்வம். அப்ப அது அம்மா கொடுக்க மாட்டாங்க, பாவம், அம்மாவால அது முடியாது, குருவால தான் அது முடியும். அதான் மாதா பிதா குரு தெய்வம் அப்படிங்கிறாங்க.
அப்ப குரு வந்து அந்த அழியாத செல்வங்களை, அந்த இறைநிலையை நமக்கு உணர்த்துறார். அதனாலதான் இறைநிலை அல்லது குரு அல்லது இறைவனை தாயை விட உயர்ந்தவர் அப்படின்னு சொல்றோம். அப்ப தாயை விட உயர்ந்தவர்ங்கிறதுனால அம்மா மட்டும் அப்படின்னு நம்ம விதண்டாவாதம் பண்ணக்கூடாது. நிறைய பேர் விதண்டாவாதம் பண்ண ரெடியா இருப்பாங்க. இப்ப சமூக கல்வி, மனோதத்துவ கல்வி, ஆன்மீக கல்வி. சரி, ஆன்மீக கல்வி தான் நமக்கு மனநாசம் தருது. அப்ப சமூக கல்வியை எடுத்துடலாம் சார், வேண்டாம். மனத்தத்துவத்தை எடுத்துடலாம் சார், வேண்டாம் அப்படி சொல்லக்கூடாது. ஒண்ணு ஒண்ணும் ஒவ்வொரு நிலையில் பயனுள்ளது. அந்தந்த நிலையில் அப்படி இருக்கணும். ஏன்னா கீதையில அர்ஜுனன் கேட்பான், நான் கர்ம யோகம் பண்ணணுமா கர்ம சந்நியாசம் பண்ணணும், எனக்கு பதில் சொல்லு அப்படின்னு கேட்பான். கர்ம யோகம் அப்படின்னா செயல்களை செய்வது, கர்ம சந்நியாசம்னா செயலை விட்டுறது. அப்படி ரொம்ப டெக்னிக்கலான கேள்வி அர்ஜுனன் வைப்பான் கிருஷ்ணர்கிட்ட. கிருஷ்ணர் சொல்லுவாரு, இந்த சூழ்நிலைக்கு இந்த கணத்துக்கு நீ கர்ம யோகம் தான் செய்யணும், நீ கர்ம செய்யணும், ஓடலான்னு பாக்காத, என்னை விட்டுட்டு நீ தப்பிச்சு போயிடலான்னு பாக்காத. இப்ப நீ என்ன பண்ணணும், கர்ம யோகம் தான் பண்ணணும். You must be do action. நீ வேலை பார்க்கணும், இப்போ ஓடக்கூடாது. நான் சொல்லுவேன் திருப்பி, அப்ப நீ கர்ம சந்நியாசம் பண்ணிடலாம், நீ ஒண்ணும் செய்ய வேண்டாம். அதனால எடுத்த உடனே கர்ம சந்நியாசம்ங்கிறது சாத்தியம் கிடையாது. ஓஷோ அழகா சொல்லுவார், தேடு, தேடுவதை நிறுத்து, தேடுவது கிடைக்கும். மூணு மூணு சொல். எடுத்த உடனே தேடுறதை நிறுத்தக்கூடாது. ஃபர்ஸ்ட் தேடணும். தேடு, நல்லா தேடு. எங்கெங்க போறியோ, யார் யாரை பாக்குறியோ, எல்லார் காலிலையும் விழு, எல்லாரையும் கும்பிடு, எல்லார்ட்டையும் கேட்டு, எல்லா புக்கையும் படி, தேடு தேடு தேடுன்னு தேடு. அப்புறம் ஒரு ஸ்டேட் வரும், அப்புறம் தேடுறதை நிறுத்திரு. எந்த அளவுக்கு தேடுனியோ அந்த அளவுக்கு தேடுறதை நிறுத்துறதுக்கும் பவர் வேணும். எந்த அளவுக்கு பிடிச்சியோ அந்த அளவுக்கு தூக்கி விசிறதுக்கும் தைரியம் இருக்கணும். தேடு, தேடுவதை நிறுத்து, தேடியது கிடைக்கும். இதுதான் கான்செப்ட். நிறைய படிக்கணும், உணரணும், புக்கை தூக்கி போட்டுடணும், அவ்வளவுதான். வாழ்க்கை ஃபுல்லா தேடிக்கிட்டே இருக்கிறது வேஸ்ட். காரியங்கள்லாம் செய்யணும், அப்புறம் காரியங்கள் செய்யாத நிலையிலையும் இருக்கணும்.
காரியங்கள் எல்லாம் செய்யும் போதுதான் அது அதுல ஒரு அனுபவம் வரும், ஒரு பற்றற்ற தன்மை வரும். அதன் பிறகு காரு கர்ம சந்நியாசம் பண்ணலாம். கர்ம யோகம் ஃபர்ஸ்ட் செய்யணும், கர்ம சந்நியாசம் ரெண்டாவது செய்யணும். நம்ம ஆளுங்கெல்லாம் நிறைய பேர் ஆன்மீகத்துல எடுத்த உடனே கர்ம சன்னியாசம் பண்ணிட்டு சோம்பேறிங்க, சும்மா படுத்துக்கிட்டு அப்படியே யாரையாவது ஏமாத்தி சாப்பிட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இல்லை. ஸோ இங்க தாய் கொடுக்கக்கூடிய செல்வங்களை காட்டிலும் குரு அல்லது இறைவன் கொடுக்கக்கூடிய செல்வம் அழியாத செல்வம். அது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதனால் அது என்னைக்குமே அழியாது, உயர்ந்த செல்வம். அதனால இறைநிலையை தாயை விட உயர்ந்த ஒரு நிலை அப்படின்னு மாணிக்க வாசக பெருமான் சொல்றாரு. நம்ம அடுத்த வகுப்புல பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.